நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற திருவார்த்தைகளுக்கு ஏற்ப சிவனுக்குரிய தென்னாடு எங்க இருக்கு? சிவபெருமான் வாழும் 3 கைலாயங்கள் உத்திர கைலை, மத்திய கைலை, தட்சிண கைலை. இதில் உத்திர கைலை கடலுக்கு நடுவில் கண்ணுக்கு புலப்படாமலும், மத்திய கைலை இமய மலையிலும் அமைஞ்சிருக்கு. தட்சிண கைலை என்று அழைக்கப்படும் தென் கைலாயம் சிவனுக்கு உரிய தென்னாடுதான், வெள்ளியங்கிரி மலைதான் அது. தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் இருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைஞ்சிருக்கு. இந்த வெள்ளியங்கிரி மலைக்கும் சிவனுக்கும் என்ன சம்பந்தம்? இன்றும் இந்த வெள்ளியங்கிரி மலையில் சிவபெருமான் வாழ்றதா சொல்றாங்களே, அது எப்படி, எதனால, எதற்காக சிவபெருமான் இந்த மலைக்கே வருகை புரிஞ்சாரு? இன்றும் சிவபெருமானை அந்த மலைக்கு சென்றால் உணர முடியும்னு சொல்றாங்களே. திருப்பதியை போன்றே 7 மலைகள் இங்கிருக்கு. இந்த 7 சிகரங்களை கடந்தே மலை உச்சிக்கு நடந்தே சென்று சிவனை வழிபட என்ன காரணம்? 7 மலைகளுக்கும் மனித உடம்பில் உள்ள மூலாதார சக்கரங்களுக்கும் இடையேயான தொடர்பு பற்றிய அனைத்து ரகசிய செய்திகளையும் இந்த ஒரே வீடியோவில் நீங்க தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசா பாக்குற நண்பரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிவபெருமான் தென் கைலாயமான வெள்ளியங்கிரின்னு அழைக்கப்படுற மலையில இன்றும் வசிப்பதா சொல்றாங்க. முதல்ல சிவபெருமான் இந்த மலைக்கு ஏன் வந்தாருங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முன்பொரு காலத்தில் பானாசுரன் என்று அழைக்கப்படும் அரக்கன் பிரம்மாவை நோக்கி தவம் இருந்து ஆண் முகத்தையே பார்க்காமல் வளர்ந்த ஒரு கன்னிப்பெண்ணின் கையால தான் எனக்கு மரணம் நிகழணும் அப்படிங்கிற வரத்தை பிரம்மா கிட்ட இருந்து வாங்கிடுறா. வரத்தை பெற்ற அந்த அரக்கனோட அராஜகம் தாங்க முடியாத தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானிடம் முறையிட, சிவபெருமான் பார்வதி கிட்ட பூலோகத்தில் குமரி கடல் கிட்ட மானிட பிறப்பு நீ எடுத்ததும் அங்க உனக்காக ஒரு அசுரவதம் காத்திருக்கு. அது மட்டும் இல்லாம என்ன நோக்கி நீ தவம் இரு, சரியான நேரம் வந்ததும் நானே வந்து உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்றாரு. பார்வதி சிவனோட பேச்சுக்கு மறுத்து பேசாம பாரத நாட்டின் தென்கோடியில் பிறந்து ஆண் முகத்தையே பார்க்காத கன்னியாக வளர்ந்து கடலுக்கு நடுவே உள்ள பாறையில் ஒற்றை காலில் நின்று தவம் மேற்கொண்டு காத்திருக்காங்க. சிவன் சொன்ன நேரத்துல பார்வதிய திருமணம் செஞ்சுக்க வராததால திருமணம் நடக்காம போயிருது. அழகான கன்னிப்பெண்ணை பார்த்து ஆசைப்பட்ட பானாசுரன் என்ற அரக்கன் என்னை திருமணம் செய்து கொள், சிவபெருமான் உன்னை தேடி வரமாட்டாருன்னு சொல்றான். சிவன் வராததால கடும் கோபத்துல இருந்த பார்வதி மகா காளி அவதாரம் எடுத்து அந்த அசுரனை வதம் செஞ்சிருக்காங்க.
அசுர வதத்திற்கு அப்புறம் கோபத்துல இருந்த காளிக்கிட்ட தேவர்கள் கோபம் தணியும்படி வேண்டிக்கிட்டதால தன்னுடைய ஒட்டுமொத்த கோபத்தையும் ஒற்றைக்கல் மூக்குத்தியில் இறக்கி அந்த மூக்குத்தியை அம்மனே போட்டுக்கிட்டு பகவதி அம்மனா சாந்தமடைந்து அம்மன் கோலத்திலேயே குமரி கண்டத்தில் அருள் புரிஞ்சு வர்றாங்க. பார்வதி தேவி கன்னி தெய்வமாக குமரி கடலில் தவம் இருந்ததாலதான் கன்னியாகுமரி என்ற பெயர் வந்திருக்கு. தன்னையே திருமணம் செஞ்சுக்கணும்னு விடாப்பிடியா ஒற்றை காலில் தவம் இருந்த கன்னி பெண்ணை திருமணம் செய்ய முடியாம கால தாமதமானதால மனம் தளர்ந்த ஈசன் வெள்ளியங்கிரி மலையின் மீது ஏறி மலை உச்சியில் வந்து அமர்ந்திருக்காரு. சிவபெருமான் ஆனந்தத்திலோ பரவசத்திலோ வெள்ளியங்கிரி மலைக்கு வரல. ஒரு விதமான சோர்வோடும் ஒரு பெண்ணின் நம்பிக்கை கொடுத்து அந்த வாக்கை காப்பாற்ற முடியாம போயிடுச்சுங்கிற குற்ற உணர்ச்சியோடும் வெள்ளியங்கிரி மலைக்கு வந்திருக்காரு. தன்னுடைய மனசோர்வு நீங்கிற வரைக்கும் வெள்ளியங்கிரி மலை மீதுதான் தன் காலத்தையும் கழிச்சிருக்காரு. ஈசன் எங்கெல்லாம் அமர்ந்திருந்தாரோ அந்த இடத்தையெல்லாம் மக்கள் கைலாயம்னு அழைச்சு வந்திருக்காங்க. இதனாலதான் சிவன் வாழ்ந்த வெள்ளை மேகங்கள் சூழப்பட்ட வெள்ளி போர்த்தியது போன்ற தோற்றம் அளிக்கும் தென்மலை vellingiri என்று அழைக்கப்பட்டிருக்கு. கடல் மட்டத்தில இருந்து 3000 அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கு இந்த மலை. ஈசனை தேடி இமயமலைக்கு பயணம் மேற்கொள்றாங்க. இமயமலையில இருக்கிற கைலாயம் செல்ல கொஞ்சம் பண வசதியும் திடகாத்திரமான உடல் வலிமையும் இருந்தா ஈசனை பார்க்க முடியும். ஆனா எந்த செலவும் இல்லாம பக்கத்துல இருக்கிறனாலதான் தென் கைலாயமான வெள்ளியங்கிரியோட அருமை நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. மலை உச்சியில் இருக்கும் சுயம்புவா உருவான சிவபெருமான தரிசிக்கிறதுங்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்ல. வெள்ளியங்கிரி மலை பற்றிய ரகசியங்களை தெரிஞ்சுக்கிறதும் மலை ஏறுவதற்கும் அந்த ஈசனோட அருள் இருந்தா மட்டுமே அது சாத்தியம். 4 யுகங்களாகவே இந்த தென் கைலாய மலை இருக்கு அப்படிங்கிறது புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த 4 யுகங்களுக்கு முன்பாகவே உருவான சுயம்பு மூர்த்தி தான் வெள்ளியங்கிரி ஆண்டவர். பல ஞானிகள், முனிவர்கள், சித்தர்கள் தரிசிச்சு பூஜை செஞ்சுட்டு வந்த சிவலிங்கத்தை இந்த கலியுகத்துல நம்மளாலையும் தரிசிக்க வணங்க முடியுங்கிறது அபூர்வமான விஷயம்தான். சப்த ரிஷிகளில் ஒருவரான அகஸ்தியர் இந்த வெள்ளியங்கிரி மலையில் தவம் மேற்கொண்டிருக்காரு. திருப்பதி திருமலை போன்றே 7 மலைகளை கடந்துதான் இறைவனை தரிசிக்க முடியும். 7 சிகரத்துக்கு மேல சுயம்பு மூர்த்தியா பாறை குகைகளுக்கு அடியில சிவபெருமான் பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்துட்டு இருக்காரு. இறைவனை நேசிப்பவர்களும் இயற்கையை நேசிப்பவர்களும் இதயம் கரைந்து உருகி போகக்கூடிய தெய்வீக அருள் நிறைந்த மலைதான் வெள்ளியங்கிரி. இப்போ அந்த 7 மலைகளையும் 7 மலைகளின் ரகசியமும் என்னவெல்லாம் 7 மலைகளிலும் இருக்கிறது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். 7 மலைகளும் மனித உடம்பில் உள்ள 7 சக்கரங்களை குறிக்கிறது.
பூண்டிங்கிற இடத்துல இருந்து மலையேற தொடங்கணும். மலையடிவாரத்தில் இருக்கும் காவல் தெய்வத்திடம் அனுமதி பெற்று சிவபெருமான வணங்கிட்டு தான் மலை ஏறணும். முதல் மலை செங்குத்தாக கற்கல்லால் ஆன படிகளை கொண்டது. இந்த மலையை ஆன்மீக பயணத்தின் ஆன்மீகத்தோடு ஒப்பிட்டு சொல்லலாம். எப்படி ஆன்மீக பயிற்சியை பின்பற்றுவது சிரமமாக இருக்குமோ அதே போல் இந்த முதல் மலையை கடப்பதும் சிரமமான விஷயம்தான். இந்த முதல் மலை நம்ம உடம்புல இருக்கிற குண்டலி சக்கரத்தோடு தொடர்பு கொண்டது. குண்டலி சக்கரத்தோட அதிபதி விநாயகர் தான். இந்த முதல் மலையை தாண்டி வர்றவங்களே வரவேற்கத்தா வெள்ளை பிள்ளையார் அருள் வழங்க காட்சி கொடுத்துட்டு இருப்பாரு. கல்லால் ஆன செங்குத்தான படிக்கட்டுகள் முடிஞ்சதும் இரண்டாவது மலை காட்சியளிக்கும். இந்த இரண்டாவது மலை வழுக்கு பாறைகளால் நிறைந்தது. இந்த மலையில்தான் பாம்பாட்டி சித்தருக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுத்திருக்காரு. அதனால இந்த மலையில பாம்பாட்டி சித்தரோட குகையும் அவரே உருவாக்கின சுனையும் இருக்கு. நம்ம உடம்புல இருக்கிற சுவாதிஷ்டான சக்கரத்தோட தொடர்பும் இருக்கு. ரெண்டாவது மூன்றாவது மலை வழுக்கு பாறை வழி என்கிறதால வழுக்கி விழாம இருக்கிறதுக்கு மலை ஏறுற எல்லோருமே கையில மூங்கில் கம்பி எடுத்துட்டு தான் போறாங்க. அடுத்து மூன்றாவது மலை. இந்த மலை ஒரு சுனையோட தான் ஆரம்பிக்குது. மூன்றாவது மலையில உள்ள சுனைக்கு கைத்தட்டி சுனைன்னு பேரு. இந்த சுனை இருக்கும் பகுதியில் சித்தர்கள் நடமாட்டம் அதிகமா இருக்குமா. கை தட்டுனாலே பாறைகளின் இடுக்கில் இருந்து தண்ணீர் வரும்னு சொல்றாங்க. உடம்பின் வயிற்று பகுதியில் உள்ள மணிப்பூரகம் சக்கரத்தோடு தொடர்புடைய இந்த மலையில் கைத்தட்டி சுனை அமைஞ்சிருக்கு. நான்காவது மலை சமதளமா அமைஞ்சிருக்கு. இதயத்தோட அநாகதம் சக்கரத்தோட தொடர்புடையது. இங்க மொட்டை சித்தரோட சமாதியும் இருக்கு. இந்த மலை முழுவதும் மரங்களோட வேர்களுக்கிடையே தான் பாறைகளும் அமைஞ்ச தலமா இருக்கு. ஒரு பக்கம் அடர்ந்த வனமாகவும் மறுபக்கம் பாதாளமாகவும் அமைஞ்சிருக்கு. ஐந்தாவது பீமனோட களி உருண்டை மலை. வனவாசத்தின் போது பாண்டவர்கள் இந்த மலையில தங்கி இருந்ததா சொல்லப்படுது. அதுக்கு சாட்சியாக பீமன் பள்ளத்தாக்கு, பீமன் காளி உருண்டையையும் நம்ம பார்க்கலாம். மகாபாரதத்தின் அடையாளமாகவும் சொல்லப்படுது. சேறு மாதிரி வழுவழுப்பான மண்ணையும் இங்க பார்க்க முடியும். இது அஷ்டாங்க யோகத்தின் தொண்டைக்குழியில் அமைஞ்ச விசுத்தி சக்கரத்தை குறிக்குது. அர்ஜுனன் தவம் இருந்து சிவனிடம் பாசுபத சக்கரத்தை பெற்றதும் இந்த இடத்துல தானும் சொல்லப்படுது. அர்ஜுனன் தவம் செய்த இடம் என்கிறதால அர்ஜுனன் தலைப்பாறை என்று அழைக்கப்படுது. ஐந்தாவது ஆறாவது மலைக்கு நடுவுல கங்கைக்கு இணையான ஆண்டி சுனை அமைஞ்சிருக்கு. இந்த சுனையில குளிச்சா 7 ஜென்மத்தின் பாவங்கள் நீங்கும்ங்கிறது ஐதீகம். ஆறாவது மலை திருப்பதி மலைன்னு அழைக்கப்படுது. இந்த மலை வெள்ளை மணலால் ஆனது. இந்த மணலை பக்தர்கள் தங்களோட வீட்டுக்கு ஈசனோட திருநீரா கருதி எடுத்துட்டு போறாங்க. ஆறாவது மலை இரண்டு புருவத்திற்கு நடுவே சுடர்விடும் ஆக்னா சக்கரத்திற்கு இணையானது. இந்த மலை கீழ் நோக்கி இருக்கக்கூடியது. ஏழாவது மலை சுவாமி மலைன்னு அழைக்கப்படுது. முதல் மலை ஏறும்போது எந்த அளவுக்கு சிரமம் மேற்கொண்டோமோ அதே அளவுக்கு சிரமம் ஏழாவது மலையிலும் இருக்குமாம். மிகப்பெரிய 3 பாறைகள் ஒன்று சேர்ந்து பக்தர்களை வரவேற்கும் தோரண வாசல் போல அமைஞ்சிருக்கும். ஏழாவது மலை ரொம்பவே செங்குத்தானது. மூங்கில் தடியோட மட்டும்தான் பயணம் செய்ய முடியும். இந்த இடத்துல தான் பயணம் நிறைவடையும். சித்தர்கள் கண்ணுக்கு புலப்படாமல் உலா வருவார்கள். பஞ்சபூத சத்தத்தை நம்மனால அங்க கேட்க முடியும். ஏழாவது மலையில தான் பஞ்சபூதங்களின் அம்சமே இருக்கு. சிவபெருமான் சுயம்பு வடிவில காட்சி கொடுப்பாரு. அந்த இடத்துல நின்னுக்கிட்டு சூரியனை காண்றதுங்கிறது அந்த சிவனோட அருளாக கருதப்படுது. இந்த ஏழாவது மலைய யோகத்தின் உச்சநிலையான சகசிரகார சக்கரத்தோட ஒப்பிடுறாங்க. ஈசனே மன அமைதிக்காக வந்த மலைதான் vellingiri. ஒரு மனிதனோட குண்டலினி சக்திய சகசிரகார சக்திக்கு கொண்டு வர்றதும் vellingiri சிவனை தரிசிக்கிறதும் ஒண்ணுதான். 7 மலையை கடந்து சிவலிங்க தரிசனம் கிடைச்சா சிவபெருமானோட சக்தி முழுமையா நமக்கு கிடைக்கிறத உணர முடியும். அது மட்டும் இல்லாம சிவபெருமான் மீது பெரிதும் விருப்பமில்லாதவர்கள் கூட இந்த வெள்ளியங்கிரிக்கு வந்தா இந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமா ஏத்துக்குவாங்க. மலை ஏறி வந்த களைப்பும் நம்ம தான் இந்த மலை மீது ஏறி வந்தோமா என்ற எண்ணமும் கலைந்து போகும் விதமாய் அடர்வன தாயின் மடியில் உயர்ந்த மலைகளின் நடுவே யுகம் யுகமாய் கோவில் கொண்டிருக்கும் vellingiri ஈசன். அதே போல் மலை பயணம் மேற்கொள்ளும் போது மூலிகை செடிகளின் வாசம் காற்றை சுவாசிக்கிறதாலும் இந்த மூலிகைகளின் சாறு கலந்த சுனைகளின் நீரை குடிப்பதாலும் நம்ம உடம்புல இருக்கிற எல்லா குறைபாடுகளும் நீங்கும். சில காலம் இந்த மலையிலேயே தங்குறவங்களுக்கு சிவபெருமானின் சிவ வாத்தியங்களும் ஓம்கார ஒலிகளும் காதுல கேட்டுட்டே இருக்கிறதாவும் சொல்றாங்க. vellingiri மலையில் ஒரு நபருக்கு அன்னதானம் அளிக்கிறதுங்கிறது 1000 நபருக்கு அன்னதானம் செய்யற பலன் கிடைக்கும். கரிகால சோழனிடம் சமய முதலிகள் vellingiri சாலையில் பிறந்தாலும் இருந்தாலும் இறந்தாலும் முக்தியே கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. vellingiri லிங்கத்தை வழிபடும் போது அந்த நபர் வீடு இன்பம் என்ற பலனையும் பெறுவாங்களாம். vellingiri மலை இறைவனின் மகத்துவத்துக்கு மட்டுமின்றி இயற்கையின் மேன்மையை உணர்த்தும் முக்கிய ஸ்தலமாகவும் இருக்கு. இங்கே சுனைகளும் சிற்றருவிகளும் காட்சி கொடுக்கும். இம்மலையில் மூங்கில், ஏலக்காய், தேக்கு, சோதிக்காய், மிளகு, உதிரவேங்கை, வாடா, சிவப்பு கற்றாழை, கற்பூரவள்ளி, சிங்கை, கருடக்கிழங்கு, வசுவாசி போன்ற மூலிகை மருந்துகளும் கிடைப்பதா சித்த மருத்துவ நிபுணர்கள் சொல்றாங்க. சிவன் இருக்கும் எல்லா மலைகளும் மகிமை நிறைந்ததுதான். சித்தர்களும் யோகிகளும் பன்னெடுங்காலமாய் தங்கியிருந்து ஈசனை உணர்ந்த தலம் இந்த vellingiri மலைதான். அதனாலதான் மற்ற தலங்களை விட vellingiri மலை மிகவும் பிரசித்தி பெற்றதா சொல்லப்படுது. உமாதேவியின் வேண்டுதலுக்கு இணங்க தன்னோட நடனத்தை இங்கதான் ஈசன் நிகழ்த்தினதாகவும் சொல்லப்படுது. பஞ்சலிங்கங்களாக, அதாவது பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன் மற்றும் சதாசிவனிசமாக பஞ்சலிங்கமாக காட்சி கொடுக்கிறாரு. வீடியோவின் இறுதிக்கு நாம வந்தாச்சு. வீடியோ பத்தின உங்களது கருத்துக்களை நம்ம சேனல்ல கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. உங்களது நண்பர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க.